ஹோசூர்ல முன்மொழியப்பட்ட கிரீன்ஃபீல்டு விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கான இரண்டு தளங்களை தமிழ்நாடு அரசு பட்டியலிட்டிருக்காங்க. இடைக்கால சாத்தியக்கூறு அறிக்கையின் அடிப்படையில் இந்திய விமான நிலையங்கள் ஆணையம் அடுத்த வாரம் இதுக்கான ஆய்வை ஆரம்பிக்க போறாங்க. இந்திய விமான நிலைய ஆணையம் ஹோசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கிற ரெண்டு இடங்களை ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அஞ்சு இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலைமையில இப்போது ரெண்டு இடங்களா குறைக்கப்பட்டிருக்கு. ஹோசூர் விமான நிலையம் அமைக்கிறது பத்தியான விரிவான ஆய்வை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவால் ஆய்வு செய்யப்பட்ட அஞ்சு தளங்கள்ல ஹோசூர்ல இருக்கிற தனேஜா ஏரோஸ்பேஸ் அண்ட் ஏவியேஷன் லிமிடெடுக்கு சொந்தமான தனியார் விமான ஓடுதளமும் அடங்கும். பெங்களூருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற தொழில்துறை நகரமான ஹோசூர்ல விமான நிலையத்தை உருவாக்குறதுக்கான ஆரம்ப படிகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஆய்வு ஏன் முக்கியமா பார்க்கப்படுதுன்னா, சென்னைக்கு ஆக்சுவலா இன்னொரு ஏர்போர்ட் பிளான் பண்றாங்க. அதுதான் பரந்தூர் விமான நிலையம். இந்த ஏர்போர்ட் அமைக்கிறதுக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் நெல்வாய் கிராமத்துல அறுபத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு ஹெக்டேர் அளவிலான நிலத்தையும், ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டம் எடையார்பாக்கம் கிராமத்துல அறுபத்தி ஏழு புள்ளி பதிமூணு ஹெக்டேர் நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு அரசு ஒரு ஆணையை வெளியிட்டாங்க. இதுக்கான திட்ட அறிக்கையை உருவாக்குனாங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாலு கோடி ரூபாய் செலவுல நாலு கட்டங்களா இந்த ஏர்போர்ட் உருவாக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. நூறு மில்லியன் பயணிகளுக்கு சேவை செய்யற வகையில மூணு டெர்மினல்ஸோட இந்த ஏர்போர்ட் அமைய போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏர்போர்ட்டுக்கு சமமான ஒரு ஆய்வாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ பரந்தூர் விமான நிலையத்தின் அதே வேகத்துல இந்த விமான நிலையத்தை அமைக்க முடிவு செஞ்சிருக்காங்க. மாநில அரசால தேர்வு செய்யப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மொத்தமா அஞ்சு இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இதை எடுத்து ஆய்வு அறிக்கையை மாநில அரசாங்கத்துக்கிட்ட சமர்ப்பிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. ஆண்டுக்கு மூணு கோடி பயணிகளை கையாளுற விதமா ஹோசூர்ல ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல சொந்தமா விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு கடந்த ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி சட்டப்பேரவையில் அறிவிச்சாரு முதல்வர் mk stalin. புதிய விமான நிலையம் இயக்கப்பட்டதும் ஒரே பாதையை கொண்டிருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு ஓடு பாதை அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஹோசூர்ல உருவாக்கப்பட இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு கர்நாடக அரசு முட்டுக்கட்டை போடும் அப்படின்ற தகவல் வருது. ஹோசூர் ஏர்போர்ட்டுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமா பெங்களூர்ல ரெண்டாவது ஏர்போர்ட் அமைக்கிற பணிகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. அதுல கர்நாடக அரசு இறங்கியிருக்காங்க. இதுக்காக இப்போதே இடம் தேர்வு செஞ்சிருக்காங்க. இப்போ ஹோசூர்ல ஏர்போர்ட் அமைக்கிறத கர்நாடக அரசு விரும்பலன்னு சொல்லப்படுது. இந்த பணிக்கு கர்நாடக அரசு முட்டுக்கட்டை போடும் அப்படின்னு அரசியல் வட்டார தகவல்கள் சொல்லுது. பெங்களூர் விமான நிலைய நிறுவனமான பிஏஐஎல் பெங்களூரை சுத்தி ஏர்போர்ட் அமைக்க தடை சான்றிதழ் வாங்கியிருக்காங்க. அதாவது அனுமதி கொடுக்கலன்னா பெங்களூரை சுத்தி மத்திய அரசு புதிய விமான நிலையம் அமைக்க வாய்ப்பு கொடுக்காது. இதை பயன்படுத்தி ஹோசூர்ல விமான நிலையம் அமைக்க கர்நாடகா எதிர்க்கலாம்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு முதல்வர் mk stalin அறிவிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் இப்போ கவனத்தை பெற்றிருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் மிக வேகமாக வளர்ந்துட்டு வர நகரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இருக்கு. உதாரணமாக கோவை, திருச்சி, தூத்துக்குடி, கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு போகலாம். அப்படி பார்க்கும்போது ஹோசூருக்கு ஒரு தனி இடம் இருக்கு. பெங்களூருக்கு இணையாக வேகமாக வளர்ந்துட்டு வருது. ஸோ இப்போ ஹோசூர் விமான நிலையம் எங்கே அமைய போகுது அப்படின்ற தகவல் அதிகாரப்பூர்வமாக சீக்கிரமாக வெளியாக போகுது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.